கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல பிறந்த முதல் மனிதனாகிய காயின், காயின் வந்து ஆதாம் ஏவாள்னால உருவாக்கப்பட்ட முதல் மனிதன். அந்த முதல் மனிதனுக்கு வந்த முதல் பாவம் என்ன நீங்க பார்த்தீங்கன்னா பொறாமை இல்லையா? தன் சொந்த தம்பி மேல பொறாமை வந்துருச்சு. அந்த பொறாமை எப்படி ஆச்சுன்னா கோபமா மாறி எரிச்சலா மாறி கடைசியில அந்த பொறாமை என்ன பண்ணுச்சுன்னா தன் கூட பிறந்த தம்பியே கொலை செய்யற அளவுக்கு போயிடுச்சு. கொலை மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் அவர் மேல என்ன ஆகுதுன்னா சாபம் வந்து விழுகிறது இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலும் அநேகருடைய வாழ்க்கையிலும் இந்த பொறாமைங்கிறது என்ன பண்ணுதுன்னா சாபமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. அது நமக்கு தெரியறதே இல்லை. இல்லை பொறாமை தானே, இந்த உலகத்துல யாரு தான் பொறாமையா இல்லை, மனுஷனாய் பிறந்த எல்லாவனுக்கும் பொறாமை இருக்குன்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த பொறாமை என்கிற எலும்புருக்கி வந்து நம்மளை உருக்கி கொண்டே இருக்கிறது. அதனாலதான் நீங்க வசனம் நீதிமொழிகள் பதினாலு முப்பது வாசிங்கன்னா, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. அந்த பொறாமை என்ன பண்ணும்னா நமக்கு இருக்கிறதே தெரியாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், இதெல்லாம் நார்மல் நினைச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எலும்புருக்கினா என்னன்னா, நம்ம எலும்புல ஒரு நோய் இருக்கும். அந்த நோய் வந்து வெளியே தெரியவே தெரியாது. வெளியே பார்க்கறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும், பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது உள்ள என்ன இருக்குன்னா ஒரு அந்த எலும்பை உருக்குற மாதிரி ஒரு நோய் இருக்கும். பொறாமையும் அப்படிதான்னு சொல்லி நம்ம நீதிமொழிகளில் பார்க்கிறோம். அந்த பொறாமை வரும்போது என்ன ஆகுதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்மளை விட அடுத்தவங்க அதிகமாக சம்பாதிக்கும் போது, அதிகமாக வாழ்க்கையில உயரும் போது, ஸ்பிரிச்சுவலாக கூட நம்மளோட அதிகமாக வேதத்தை தியானிக்கும் போது, நிறைய அவங்களுக்கு வெளிப்பாடு வரும்போது நமக்கு என்ன வருதுன்னா ஒரு பொறாமை வந்துடுது. எப்படி நம்மளோட எல்லாத்துலேயும் அதிகமாக இருக்கிறானே, நம்மளோட எப்படி அதிகமாக மார்க் வாங்குறான், எப்படி இவ்வளோ சம்பாதிக்கிறான், எப்படி இவ்வளோ அதிகமாக அதிகமாக வந்து விருத்தி ஆகிட்டே வரான்னு சொல்லி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு இந்த பொறாமை இருந்து கொண்டே இருக்கு. அங்கே இந்த பொறாமை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா நமக்கு ஒரு துர்க்குணம் வந்துடுதுங்க. கலகம் செய்து அடுத்தவங்களை எப்படியாவது நம்ம கீழே தள்ளிடணும். இதெல்லாம் எதற்கு வருதுன்னா, கடவுள் வந்து பட்சபாதம் உள்ளவர். அவர் ஒருத்தர் ஆசீர்வதிக்கிறாரு, ஒருத்தர் ஆசீர்வதிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி நமக்குள்ளேயே வந்து கடவுளை குறித்து ஒரு தவறான நம்பிக்கை. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், கடவுள் நினைச்சா நம்மளால ஆசீர்வதிக்க முடியாது, அவர் நம்மளை உயர்த்த மாட்டாருன்னு சொல்லி கடவுள் மேல ஒரு கோபம், ஒரு ஏமாற்றம் கூட சொல்லலாம். அதனால தான் நம்ம என்ன பண்றோம், மற்றவங்களுக்கு மேல ஒரு பொறாமைப்படுறோம். நமக்கு ஒன்று தேவைன்னா கடவுள்கிட்ட கேட்பாங்க. அவருக்கு தெரியும் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்திருக்கிறதுக்கு என்ன தேவைகள்னு தெரியும். அதை கடவுள் நமக்கு கொடுப்பார், ஏற்ற நேரத்துல கொடுப்பார். அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம மற்றவங்க மேல பொறாமைப்படவே மாட்டோம். காயின் பாருங்களேன், கடவுள் வந்து காயினோட இருதயத்தை தான் பார்த்தார். ரெண்டு பேரும் காணிக்கை கொடுக்குறாங்க. ஆனா காயினையும் காயினுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கல. முதலாவது காயின் அங்கீகரிக்கல, ஏன்னா அவன இருதயத்துல வந்து அந்த பொறாமை முதல்ல இருந்தே இருக்கு. தன் தம்பியை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு பொறாமை. அதனாலதான் கடவுள் வந்து காயினை அங்கீகரிக்கல. ஸோ கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார், நம்ம இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்துல பொறாமை வைத்துக் கொண்டிருக்கிறியா? வெளியே நாலு பேர்த்து நல்லவனா இருக்கிறானா, உள்ள என்ன இருக்கு? ஒருத்தனை பார்க்கும்போது என்ன மாதிரி நம்ம பார்வை பார்க்கிறோம் இல்ல? அதே தான் நம்ம பழைய ஏற்பாடு காலத்துல யோசேப்புக்கு நடந்தது. யோசேப்பை பார்த்த உடனே அவங்க கூட பிறந்த அண்ணன்மார்களுக்கெல்லாம் ஒரே பொறாமை. என்ன அப்பா அவனை மட்டும் ரொம்ப அதிகமா நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி தன் கூட பிறந்த சகோதரன் மேலேயே அவனுக்கு பொறாமை வருது. வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதில் வைத்து கொண்டான்.
ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினொன்று இந்த வசனத்துல பார்க்கிறோம். யோசேப்புடைய அந்த சொப்பனத்தை சொன்ன உடனே இவங்களுக்கு எல்லாம் கோவம் வந்துருச்சு. என்ன, உங்ககிட்ட வந்து நாங்க அடிமையில இருப்போமா, உன்னை வந்து நான் வணங்குவோமான்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு கோவம். ஏன்னா ஆல்ரெடி வந்து யோசேப்பை குறித்து அவங்களுக்கெல்லாம் ஒரு கெட்ட எண்ணம். அப்பா வந்து அவரை மட்டும்தான் அதிகமான நேசிக்கிறாரு சொல்லி ஒரு கெட்ட எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பொறாமை என்ன ஆகுதுன்னா, கடைசியில தன் கூட பிறந்த தம்பியே என்ன பண்றாங்க, கொலை செய்யற அளவுக்கு துணிந்து போறாங்க. எப்படி காயின் வந்து ஆபேலை கொலை செய்யறதோ அதே மாதிரி இவர்களும் வந்து யோசேப்பை கொலை பண்ண ட்ரை பண்றாங்க. கடைசியில வந்து கடவுளுடைய கிருபை பார்த்தீங்களா, அழகா அவரை வந்து மடை மாற்றி அவனை அடிமையா விற்க வைத்துட்டாங்க. கடைசியில அவர் வந்து ராஜாவுக்கு ரெண்டாவதா மாறுகிறார். மாறின உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இந்த சகோதரர்களுக்கு தான் வந்து அவர் என்ன பண்றாரு, நன்மையை செய்றார். கடவுள் ஒருத்தர் உயர்த்துறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அவரை வைத்து கூட நம்மளை வந்து தேவன் ஒரு நல்ல வழிக்கு கூட்டிட்டு போறதுக்கு கடவுள் வந்து கிருபை அளிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நம்ம இன்னைக்கு யாருக்கு மேல பொறாமை கொள்ளாம, கடவுள் ஒருத்தர் ஆசீர்வதிக்கிறாருன்னா அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து உலக பிரகாரமா மற்ற மனுஷர்களை போல நம்ம அடுத்தவங்க மேல பொறாம வைத்து கொண்டிருந்தோம்னா நம்ம கிறிஸ்தவர்களே கிடையாது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து நீங்க மலை பிரசங்கத்துல சொல்லியிருப்பாரு, மத்தேயு அஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுல, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிடிச்சவங்களை மட்டும் நீ சிநேகித்து மற்றவனை வந்து நீ வந்து பகைக்கணும்னு சொல்லியிருக்கு. அது வந்து பழைய ஏற்பாடு காலத்துல மற்றவர்களுக்கு. ஆனா நம்ம புதிய ஏற்பாடு காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அடுத்த வசனம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். கடவுள் என்ன சொல்றாரு, சத்துருக்களையே சிநேகிக்க சொல்றார். நம்ம நிறைய பேர் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு மேலேயே பொறாம வைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோங்க. இல்ல, தன்னை கொலை செய்தவர்கள் கூட அவர்களுக்காக அவர் ப்ரே பண்ணார். அந்த ஒரு இருதயம் நமக்கு வேணும். அவங்களுக்கு ஜெபிக்க சொல்றாருங்க. இல்ல சிநேகிக்கிறது மட்டும் இல்ல, ஜெபிக்கணுமா, அவர்களை ஆசீர்வதிக்கணுமா. அதனால இன்னைக்கு நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை போல மாறுறதுக்காக தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்றாரு கடவுள், நம்மளை அவரை நோக்கி நம்ம வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். அதுக்கு ஆவியானவர் துணை வேணும். நம்மனால சுயமா இயேசு கிறிஸ்துவை போல மாறவே முடியாது. ஆவியானவர் வந்துட்டாருன்னா அவர் கொடுக்குற அந்த கனியில அன்பு சமாதானம் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா நம்ம நல்ல கனி கொடுக்கலாய் மாறி மற்றவங்க மேல பொறாமை கொள்ளாம நம்ம அன்பு சமாதானம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால இன்னைக்கு நம்ம யார் மேலேயும் பொறாமை வராம, பொறாமை வந்துச்சுன்னா நம்ம கடவுள்கிட்ட போய், கடவுளே அவர் மேல நான் பொறாமை வைத்துட்டேன், என்னை மன்னிங்க, நம்முடைய ஆவியானவர்னால நிரப்புங்க, ஆவியின் கனி கொடுக்கிற பிள்ளை என்னை மாற்றுங்கன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய பழைய மனுஷனை நம்ம சாக கொடுக்க முடியுங்க. அப்படி இல்லைன்னா பழைய ஆதாம் உள்ள இருந்து கொண்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் பாவத்தில் தான் விழுந்து கொண்டிருப்போம். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.